ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடு இது. முக்கியமாக இந்த கடல்சார் உயிரினங்களுக்காகவும் கடலில் ஏற்படக்கூடிய பேரழிவுகளுக்காகவும் இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அவசியமான ஒரு மாநாட்டை அண்ணன் சீமான் அவர்கள் நாளை நடத்த இருக்கிறாங்க. இதை வந்து நாம் தமிழர் கட்சியை தாண்டி வேறு யாரும் இதை வந்து எடுத்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா இதோட முக்கியத்துவமும் சரி, இதோட பேரழிவையும் சரி, எதையுமே வந்து தன்னுடைய சுயநல லாப நட்ட கணக்குகளாக பார்க்குறாங்களே தவிர இந்த மண்ணுக்காகவும் அடுத்த தலைமுறை மக்களும் சரியாக வாழ வேண்டும், அவர்களுக்கு எல்லாமே கிடைக்க வேண்டும், எல்லாம் சரியாக கிடைக்க வேண்டும் என்ற எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லாத ஒரு சமூகமாக ஒரு கட்டமைப்பை மாற்றி வச்சிட்டாங்க. அப்போ இந்த சமூகமே என்ன நினைக்குது அப்படின்னா, இந்த பிரச்சனைகளா, இது வந்து காவிரி பிரச்சனை, அந்த தண்ணி வந்து அந்த டெல்டா மாவட்டம் சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை. கன்னியாகுமரியில் இல்லை மலைகள் திருடு போகுதா, இல்லை இல்லை எனக்கு சென்னையில் இருக்கிறவனுக்கு எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து உணவுகள் வந்தாலும் சரி பழங்கள் வந்தாலும் சரி எங்கிருந்தோ வருது, என்னோட தேவையை பூர்த்தி செய்கிறாங்க. அதனால கன்னியாகுமரியில் மழை போனான்னு என்ன, அங்குள்ள வளங்கள் திருடு போனால் என்ன, எதை பற்றி கவலைப்படாமல் ஒரு சமூகத்தை உருவாக்கி வச்சிட்டாங்க.